சிங்க்ல கிடக்கிற எவ்வளவு பாத்திரத்தை வேணா கழுவிடலாம். ஆனா கழுவுன பாத்திரத்தை எடுத்து அடுக்கி வைக்க வரும் பாருங்க ஒரு சோம்பேறித்தனம். எங்க இருந்து தான் வரும் தெரியாது. எங்க ஆண்டிலாம் பாத்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை அடுக்கும்போது சவுண்டே வரக்கூடாது சொல்லுவாங்க. நான்லாம் நேத்து பாத்திரம் கழுவுறேன்னா இன்னைக்கு தான் அந்த பாத்திரத்தை அடுக்கணும். அதுவும் காலையில ஆஃபீஸ் போற டிஃபன் பாக்ஸ் மூடிலாம் அடியில மாட்டுச்சுன்னா போதும், டமால் டுமால் தான் சவுண்டு கேட்கும். எவனாவது காலையில எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் தூங்கலாம் நினைச்சா போதும், என் பாத்திரம் சவுண்டு கேட்டே எழுந்து உட்காந்துப்பான். என்னைக்காவது நல்ல மூட்ல இருந்தேன்னா பொறுமையா பண்ணுவேன், இல்லைன்னா அவ்வளவுதான். இந்த வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள வேற யாருக்கிட்டே கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி யாரும் அவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதுவும் என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தட்டெல்லாம் நம்ம எவ்வளவு அழகா அரேஞ்ச் பண்ணிட்டு வரோம். அவர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன தட்டை பின்னாடியும் பெரிய தட்டை முன்னாடியும் இந்த ஸ்பூன்ல கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கரண்டி வைக்கிற இடத்துல ஸ்பூன் போட்டுருவாரு, ஸ்பூன் வைக்கிற இடத்துல பெரிய கரண்டி வச்சிருவாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் ஒரு 3 நாள் முன்னாடி பாஸ்மதி அரிசியை பிரியாணிக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அது பண்ண முடியாம போச்சுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். இன்னைக்கு தான் என் கண்ணிலேயே பட்டுச்சு. இதை என்ன பண்றது, தூரமா போடுறது, பாஸ்மதி அரிசிங்க விற்கிற விலைவாசிக்கு. அதனால இதை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு புலாவ் மாதிரி பண்ணிடலாம்னு பண்ணிட்டு இருக்கேன். அதான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நைட்டு டின்னர் உங்களுக்கு இதுதாங்கன்னு சொன்னதுக்கு.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.